எல்லாருக்கும் வணக்கம் வந்து போன வந்து போனவங்களுக்கும் எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிக்கைக்காரவங்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய தயாரிப்பாளர்களுக்கும் வணக்கம் என்னுடைய நண்பர்களுக்கும் வணக்கம் இந்த ஜின்னு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் பையன் வந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அம்மா ஜின்னு டைட்டில் கொஞ்சம் பண்ணணுமா தயாரிப்பு சங்கத்தில் அப்படின்னு சொன்னான் சொன்ன ஜின்னு நம்ம டைட்டில் பண்ணிட்டேன் பண்ணுன்னா அது எங்களை குடும்பத்தே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுச்சு இந்த சின்ன அந்த டைட்டில் வந்து என் பையன் இன்னொரு கம்பெனிக்கு சொல்கிறாப்புல அங்கே கதை சொல்கிறாப்புல அப்புறம் ஒரு கம்பெனி பெரிய கம்பெனிக்கு கதை சொல்கிறாப்புல ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு எல்லா டிஸ்கஷன் போச்சு இந்த ஷூட்டிங் போகிறாங்க அப்படின்னு இருக்கும்போது அங்கேயும் இதாகிடுச்சு அதுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு சொல்கிறாப்புல அதுவும் சரியில்லை அந்த டைட்டில் போயிட்டு ஒரு கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டுருச்சு டைட்டில் மாட்டிக்கிட்ட அவர் என்ன பண்ணிட்டாரு தர முடியாதுன்ட்டார் அந்த டைட்டில் நான் என்ன பண்ணுறேன் நம்ம படம் பண்ணணும் ஆனால் அந்த பட கதையை நான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோதோ சொல்கிறாப்புல நான் சொன்னேன் டைட்டில் ஏன் துருதுருன்னு வாங்கிட்டு போய் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் சொன்னாக்கா இல்லைம்மா கொடுத்துட்டேன் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னாப்புல அப்புறம் நான் எங்கள் தயாரிப்பு சங்கத்தில் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணி என்ன பண்ணலான்னு பார்த்தேன் அப்போ தான் வந்து ஜின்னு இந்த பெட்டு அப்படின்னு வச்சது அந்த வச்ச பிறகுிட்டு பாத்தீங்கன்னா எங்க குடும்பம் அப்படியே டாப்ல போய்கிட்டு இருக்குது அது என்னன்னே தெரியாது வந்து சின்ன இந்த பெட்டுன்னு நான் சரி டிஸ்கஷன் பண்றோம் எங்கள் ஆபீஸ்ல உட்காந்து என்ன என்னுடைய பையன் அட்வொகேட் ஆபீஸ்ல உட்காந்து டிஸ்கஷன் பண்றோம் இதை உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணணும்னு சொல்லும்போது எங்கள் கையில் காசே இல்லை நீங்க நம்பின நம்பி தான் ஆகணும் இது காசே கிடையாது ஆனால் வந்து பண்ணிட்டோம் எப்படி பண்ணோம்னே தெரியல விறு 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 விற நம்ம ஷூட்டிங் முடிக்கிறோம் விறு ரிலீஸ் வந்துருச்சு வியாபாரமும் பண்ணியாச்சு ஆனால் எந்த அளவுக்கு என்னன்னே தெரியலை அது அது அந்த ஜின்னு ஷூட்டிங் போகும்போது இந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்கள்லாம் என்னுடைய பிள்ளைங்க மாதிரி அது என்னன்னே தெரியாது நான் நாலு படம் பண்ணியிருக்கிறேங்க ரெ ரெண்டு படம் ரிலீஸ் ஆகலை இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு இந்த ஒரு படம் நாலு படத்தில் நான் இது வரைக்கும் ரெட் எல்லாம் ஒரு கடன் இது வரைக்கும் வச்சது கிடையாது யாருக்கும் வச்சது கிடையாது அந்த அளவுக்கு தான் படம் இருந்தால் தான் நான் ஷூட்டிங் போவேன் இல்லைன்னா நான் போக மாட்டேன் ஏன்னா கஷ்டப்படுறது படுறோம் நஷ்டம் வர்றது வரப்போகுது இந்த மக்களுக்கு வந்து உழைப்பாளிகளுக்கு வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கொள்கையில் நான் இருக்கிறேன் என்னுடைய கம்பெனின்னா போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க இந்த படம் பாத்தீங்கன்னா நிஜமா சொல்றேன் எப்படி சாமி இருக்குன்னு ஒரு குறிப்பு சொல்றோம் ஒரு குறிப்புக்கா சாமி இல்லைன்னு சொல்றோம் ஆனா அந்த சின்ன இருக்கா இல்லையான்னு நீங்க நினச்சிங்கன்னா கண்டிப்பா ஜின்னு ஜின்னு இந்த பெட்டுன்னு வச்ச பிறகுதான் அது வந்து எங்களுக்கு ஒரு கை கொடுத்து இந்த அளவுக்கு ஆனா வந்து அந்த ஜின்னுடைய படம் வந்த ஜின்னு இந்த பெட்டுன்னு வச்ச பிறகுதான் அந்த படம் இந்த அளவுக்கு வந்து ஆனா பிரமாதமாக வந்திருக்குதுங்க நான் சொல்லக்கூடாது என் பையனை பத்தியும் நான் பாராட்டேன் நான் விரும்பல ஆனால் என் பையன் க பட்ட கஷ்டம் வந்து அப்படி எப்படி கிடையாதுங்க அவ்வளோது கஷ்டம் கஷ்டம்னா சொல்லவே மாட்டான் அது எங்கெங்கேயோ போவான் ம சிங்கப்பூர்னு போவான் மலேசியான்னு போவான் அந்த ஏதோ வந்து அந்த கதையை இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பான் அமைதியாக இருப்பாப்ல அமைதியாக இருப்பாப்புல வம்பு தும்புக்கு போக மாட்டாப்புல அவ்வளவு ஆனால் எங்க எனக்கு என் பையனுக்கு தான் சரியான சண்டை வருங்க ஷூட்டிங் இல்லை இருந்து எல்லாத்துலேயிருந்து சரியான சண்டை வரும் ஆனால் சண்டை இன்னும் அப்படி இப்படி இல்லை அந்த அளவுக்கு வரும் அந்த சின்னி எங்களை பாடாக இப்ப இப்போ கூட இந்த ரிலீஸுன்னு போடுறாரு அன்றைக்கி என்னுடைய காலு வந்து சும்மா போகிற இரடி விட்டுருச்சு இரடி விட்டு அந்த ஜிம்மு பாடாத படு அப்படி படுத்துச்சு ஆனால் எ நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக அந்த ஜிம்மு இருக்குதுங்க ஜின்னு இந்த பெட்டுன்னு வச்சு எல்லாம் வளர்க்குறாங்க அது உண்மை தான் உண்மையான கதை தான் அதுதான் இங்கே இங்கே பாருங்க இங்கே கூட எங்கள் தயாரிப்பு சங்கத்திலேருந்து நான் எவ்வளோதோ கஷ்டப்பட்டுருக்குறேன் நான் கூப்பிட்டேன் வரேன்னு சொல்லியிருந்தாங்க இங்கே ஏதோ கலவரம் நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சத்தியமாக சொல்கிறேன் இவ்வளவு கலகலப்பாக வரலை எல்லாம் வரலை ஏதோ நல்லதுக்கு தான் வரலை வந்தவங்க வந்து கலகலப்பாக இவ்வளோ சந்தோஷமாக போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளவு சந்தோஷமாக போயிருக்குது அதுக்கு நான் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்கிறேன் உங்களுக்கும் நன்றி சொல்கிறேன் ரொம்ப ஆயிடுச்சு நான் எதுவும் பேச முடியாது ரொம்ப லேட்டாகிடுச்சி நான் பேசி அண்ணனுக்கிட்ட சொல்கிறேன் எங்கள் தயாரிப்பு சங்கிறதுக்குன்னு சொல்கிறேன் ஒன் டு ஒன்னு எங்க சங்கத்தில தான் கையெழுத்து போடணும் கண்டிப்பா அந்த ஒன் டூ ஒன்னு எங்க சங்கத்துலதான் இருந்தது அது வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்சு இந்த அண்ணனுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை அண்ணனுக்கு எல்லாமே தெரியும் என்ன எங்க சங்கத்துல வந்து ஒன் டூ ஒன் கையெழுத்தாகி அந்த ஒரு அற்புதம் வந்து அவ்வளவு பெரிய அற்புதம் எங்க தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க எங்க தயாரிப்பு சங்கத்தை நல்லா வைக்கணும் இந்த ஜின்னு ஜின்னு இந்த பெட்டு அவ்வளவுதான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் எங்க தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நன்றி வணக்கங்க வணக்கம் ஐயாவுக்கு நன்றி ஐயாவுக்கு நன்றி ஐயாவுக்கு நன்றி ரொம்ப நன்றி வந்தவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி லேட்டாருச்சு ஓகே நன்றி வணக்கம் நன்றி நன்றி அம்மா எனக்கு தெரிஞ்ச அவங்க இந்த பெர்டிகுலர் கட்சின கொண்டு போய் உங்களுடைய ஆபீஸ்ல வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீட்லேயும் ரொம்ப லக்கி பெ மாற போத நன்றி நன்றி சோ அடுத்ததாக எல்லாரும்